கிறிஸ்துவுக்கு பிரியமான தேவஜனமே, இந்த மாதத்திற்காக நான் தேவனை ஸ்தோத்தரிக்கிறேன். சங்கீதம் ஒன்றாவது அதிகாரத்தில் எழுதப்பட்டிருக்கிற அந்த வார்த்தைகளின்படி, கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாய் இருக்கிற மனுஷன் பாக்கியவான். கிறிஸ்தவர்களாகிய நாம் அநேக வீடுகளிலே வேதத்தை வாசிக்காமலும் அந்த வேதத்தில் சொல்லியிருக்கிறபடி அந்த வசனங்கள் என்ன மகத்துவத்தை வெளிப்படுத்துகிறது என்பதை உணராத ஜனங்களாய் நாம் இருக்கிறோம். வேதத்தை வாசித்து தியானிக்கிற மனுஷன்தான் பாக்கியவான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இரவும் பகலும் கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாய் இருக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இந்த அதிகாரத்தில் எழுதப்பட்டிருக்கிற ஒவ்வொரு வசனங்களும், அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிராதிருக்கிற மரத்தை போல் இருப்பான், அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. கர்த்தருடைய வார்த்தைகள் ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் ஜீவனுள்ளது என்பதை நாம் அறியாதவர்களாய் நாம் இருக்கிறோம். அறிந்தும் அறியாத ஜனங்களாய் நாம் இருக்கிறோம். கண்ணிருந்தும் குருடராயும் காதிருந்தும் செவிடராயும் இருக்கிற ஜனங்களாய் நாம் இருக்கிறோம். இப்படிப்பட்ட ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கை நம்மளுடைய வாழ்க்கையிலே நடந்து வந்து கொண்டிருக்கிறது. நம்முடைய திருச்சபையிலே ஆயர்மார்களோ ஊழியக்காரர்களோ யாரும் நம்மளை வந்து கேட்க மாட்டாங்க. இன்னைக்கு ஜெபம் பண்ணீங்களா, இன்னைக்கு வேதத்தை வாசிச்சீங்களா, தியானம் பண்ணீங்களா, எவ்வளவு நேரம் ஜெபம் பண்ணீங்க, எவ்வளவு நேரம் வேதத்தை வாசிச்சீங்க, எத்தனை முறை வேதத்தை படிச்சிருக்கிறீங்கன்னு கேட்கறதுக்கு எந்த ஊழியக்காரர்களும் நம்மளிடத்துல வரமாட்டாங்க, எந்த ஆயர்மார்களும் நம்மளிடத்துல வரமாட்டாங்க.
நம்மளுடைய ஆவி ஆத்தும சரீரத்தை காத்து கொள்ள வேண்டும் என்றால், நித்திய ஜீவனுக்காக நாம் ஆயத்தமாக்கப்பட வேண்டும் என்றால், இரவும் பகலும் கர்த்தருடைய வேதத்தை வாசிக்க வேண்டும். நன்கு ஜெபிக்கிற பிள்ளைகளாய் நாம் மாற வேண்டும். தேவனை துதித்து ஆராதிக்கிற பிள்ளைகளாய் நாம் மாற வேண்டும். கிறிஸ்துவுக்குள்ளாக வைராக்கியமாய் நிற்கிற பிள்ளைகளாய் நாம் மாற வேண்டும். இப்படிப்பட்ட ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கைக்குள்ளாக இருக்கிற மனுஷனாய் நாம் மாறும் பொழுது நம்முடைய வாழ்க்கையிலும் கூட தேவன் நம்மளுக்கு முன்னாக இருந்து, கர்த்தர் நம்மளுக்கு முன்பாக இருந்து நம்மளை வழிநடத்தக்கூடியவராய் இருக்கிறார். தேவனுக்கு மாத்திரம் மகிமை உண்டாவதாக. வேத வசனங்கள் ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் நம்மளுடைய வாழ்க்கையிலே கிரியை செய்கிற வசனங்களாய் இருக்கிறது, வார்த்தைகளாய் இருக்கிறது. நம்மளுடைய வாழ்க்கையிலும் கூட கர்த்தர் நம்மளை வழிநடத்த வேண்டும் என்றால் வேத வசனத்திற்கு கீழ்ப்படிந்து அந்த வேத வசனத்தை நாம் ருசித்து பார்க்கிற பிள்ளைகளாய் முதலாவது நாம் மாற வேண்டும். ருசித்து பாருங்கள், கர்த்தருடைய வேத வசனத்தை ருசித்து பாருங்கள். இது நம்முடைய மன்னா. இந்த வார்த்தைகள் ஒவ்வொன்றும் என்னுடைய வாழ்க்கையிலே கிரியை செய்து கொண்டிருக்கிறது. நான் வேதத்தை சுமப்பதற்கும் வேதத்தை வாசிப்பதற்கும் சத்தியத்தை போதிப்பதற்கும் ஜெபிப்பதற்கும் நான் ஒரு கிறிஸ்தவன் என்று சொல்வதற்கும் அருகதையற்றவனாய் நான் என்னுடைய வாழ்க்கையிலே மிகவும் பாவத்திலே விழுந்து கிடந்த ஜென்மமாய் இருந்தேன். நான் என் தேவனாகிய பரிசுத்த ஆவியானவர் என்னை விடுவித்தார். அடிமைத்தன வாழ்க்கையில இருந்த தேவன் என்னை விடுவித்தார். என் பரிசுத்த ஆவியானவர் முற்றிலுமாய் என்னை கழுவி சுத்தமாக்கினார். ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாயிருப்பான், பழையவைகள் எல்லாம் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின என்று எழுதப்பட்டிருப்பது போல இந்த வேத வசனங்களை நாம் அனுதினமும் வாசித்து ஜெபிக்கிற பிள்ளைகளாய், ஜெப ஆவியை பெற்ற பிள்ளைகளாய், கிறிஸ்துவை மிகவும் நேசிக்கிற பிள்ளைகளாய், ஒரு வைராக்கிய கிறிஸ்தவர்களாய் நாம் இந்த பூமியிலே வாழ்ந்து அநேக ஜனங்களுக்கு நாம் சாட்சியாய் நிற்க வேண்டும். நாம் தேவனை மகிமைப்படுத்த வேண்டும், ஜனங்களை அல்ல. நாம் ஜனங்களை மகிமைப்படுத்த அல்ல, கிறிஸ்துவை நாம் மகிமைப்படுத்த வேண்டும். கர்த்தாதி கர்த்தரை நாம் மகிமைப்படுத்த வேண்டும். ராஜாதி ராஜாவை நாம் மகிமைப்படுத்த வேண்டும்.
நம்மளை பார்க்கிற ஜனங்கள் இவர்கள் கிறிஸ்தவர்கள் என்று சொல்ல வேண்டும். இப்படிப்பட்ட நம்மளுடைய வாழ்க்கையில பெரிய ஒரு மாற்றம் வர வேண்டும் என்றால் அனுதினமும் வேதத்தை வாசித்து, தியானித்து, ஜெபித்து, எப்படி வேதத்தில் உள்ள பரிசுத்தவான்கள் கர்த்தருடைய சத்தத்தை கேட்டார்களோ, ஆவியானவருடைய அபிஷேகத்தினை பெற்றுக்கொண்டார்களோ, அதுபோல நம்மளுடைய வாழ்க்கையிலும் ஆவியானவருடைய அபிஷேகத்தினை பெற்ற பிள்ளைகளாய், ஜெப அபிஷேகத்தினை பெற்ற பிள்ளைகளாய், கர்த்தரால் வழிநடத்தக்கூடிய பிள்ளைகளாய், அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிராதிருக்கிற மரத்தைப் போல் இருப்பான் என்று சொல்லப்பட்டிருக்கிற அந்த வார்த்தைகளின்படியெல்லாம், அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும் என்று சொன்னப்பட்ட அந்த வார்த்தைகளின்படியெல்லாம் நம் தேவனாகிய கர்த்தர் நம்மளை வழி நடத்துவார் என்று நான் விசுவாசிக்கிறேன். தேவனுக்கு மாத்திரம் மகிமை உண்டாவதாக. இந்த மாதத்திலும் கூட அருமையான என் தேவன் நல்ல ஒரு யூடியூப்ல ஆரம்பிக்க கர்த்தர் உதவி செய்தமைக்காக நான் நன்றி செலுத்துகிறேன். தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. இந்த மாதம் முதல் கர்த்தாதி கர்த்தர் இந்த யூடியூப் மூலியமாய் நல்ல வார்த்தைகளை அநேக ஜனங்களுக்கு போதிக்க எனக்கு நல்ல கிருபைகளை தந்திருப்பதற்காக நான் தேவனுக்கு மிகவும் நன்றி கடன் பட்டவனாயிருக்கிறேன். தேவனுக்கு மாத்திரம் மகிமை உண்டாவதாக. தேவன் எனக்கென்று கொடுக்கப்பட்ட ஊழியம் ரெகபோத் ஜெபசேனை, Kovai Jesus Ministry, Thriyegar rehabilitation trust என்ற மூன்று வகையான ஊழியங்களை தேவாவியானவர் என்னை கொண்டு வழி நடத்தி வருகிறார். பதினைந்து வருட காலமாய் இந்த ஊழியத்தை செய்ய தேவன் எனக்கு கிருபை தந்திருப்பதற்காக நான் நன்றி செலுத்துகிறேன். இந்த ஊழியத்திற்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். தேவனுடைய சித்தம் இந்த பூமியில நிறைவேற கர்த்தர் எனக்கு கிருபைகளை கொடுத்து என்னை வழிநடத்தும்படிக்காக நான் தேவனிடத்தில் மன்றாடுகிறேன். தேவனுக்கு மாத்திரம் மகிமை உண்டாவதாக. ஆமென். ஹல்லேலூயா. ஆமென்.